ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மன்மத குறி தைலம், அதாவது ஆண்களுக்கான ஆண் குறிக்கான மோகன தைலம். இப்போ பார்த்தீங்கன்னா இடையில ஒரு பதிவு போட்டிருந்தேன். என்ன பதிவுனா, மன்மத ரதி மோகன உருண்டை, சரிங்களா? பதிவு போட்டிருந்தேன். வாங்கி பயன்படுத்துகிறவங்க அதுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, மோகன உருண்டை இல்லாமல் வேறு முறை ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக நிறைய முறை இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த மன்மத மோகன குறி தைலம். இந்த தைலம் முழுக்க முழுக்க மூலிகைகளை வச்சு, சரிங்களா, பானையில் குழியில் இறக்கி புடம் போட்டு எடுக்கிற ஒரு மன்மத மோகன குறி தைலம். இது இயற்கையாகவே ரொம்ப சக்தியான ஒன்று. ஏன்னா பழங்காலத்து முறை படி செஞ்சு அனைவருக்கும் கொடுத்து பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. இதோட மகிமை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 மணி நேரத்துக்கு மேலே வீரிய சக்தி இருக்கும். சரி, இதை எப்படி தான் பயன்படுத்துறதுன்னா, உங்களுடைய ஆண் குறியை சுத்தப்படுத்திட்டு இந்த தைலத்தை ஒரு 4 சுட்டு எடுத்து அதுக்கு மேலே தடவிட்டிங்கன்னா போதும். அதிகபட்சம் அடுத்த 5 நிமிஷத்துலேயே உங்கள் ஆண் குறி முழு சக்தியோட வீரியம் ஆகிரும், சரிங்களா? அதாவது ஃபுல் பவராக டெம்பர் ஆகிரும். அப்புறம் நீங்கள் துணையோட இல்லறத்தில் இருந்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக வேலை செய்யும், சரிங்களா? அவங்கள முழுமையாக சந்தோஷப்படுத்தலாம், சந்தோஷப்படுத்தும். விந்து வெளியே வரவே வராது, சரிங்களா? நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம், துணைவியாரையும் சந்தோஷப்படுத்தலாம். ஏன்னா இது எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. ஏன்னா மூலிகைகளை வச்சு பயன்படுத்துகிறது, அதனால் பயப்பட வேண்டாம். நாங்கள் எல்லோருக்கும் கொடுத்து இப்போ வரைக்கும் பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இதுக்கு வந்து இந்த கொடுத்தது இல்லாமல் அதுக்கு ஒரு படி மேலே என்ன பண்ணுவோம்னா, உங்கள் ஃபோட்டோ டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு எங்கள் பூஜை அறையில் எலுமிச்சை கனியில் வந்து எக்ஸ்ட்ராவாக மோகினி ஊறு போட்டு உங்கள்கிட்ட கொடுப்போம், சரிங்களா? ஒரு எலுமிச்சை கனியில் எக்ஸ்ட்ராவாக தனிப்பட்ட முறையில், சரிங்களா, மோகினி ஊறு போட்டு உங்களுக்கு வந்து கொடுப்போம், சரிங்களா? மோகினியில் வந்து மோகன ஊறு ஏற்றி நல்லா அந்த எலுமிச்சை கனி உங்கள்ட்ட வந்து கொடுப்போம். இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னா, சரிங்களா, அந்த ஒரு கனியை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக அறுத்துடணும், சரிங்களா? ரெண்டாக அறுத்து ஒரு கனியை மட்டும், சரிங்களா, குளிக்க போகிறப்ப பாத்ரூமில் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் ஆண்குறி மேலே அந்த கனியை பாதி கனியை மட்டும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா ஃபுல்லாக வந்து தேய்க்கணும், சரிங்களா? தேய்ச்சி சுத்தப்படுத்தணும். உங்கள் ஆண்குறியை வந்து சுத்தப்படுத்தணும், சரிங்களா? பொறுமையாக தேய்ச்சி சுத்தப்படுத்தணும். லைட்டாக எரியும், ஆனால் நீங்கள் எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும் பயப்படலாம் தேவையில்லை, சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மஞ்சள் கலந்த நீரை வந்து நீங்கள் வந்து குளிக்கணும், சரிங்களா? இந்த எலுமிச்சங்கனியை வந்து தடவுனதுக்கப்புறமேட்டு உங்கள் ஆண்குறி சுத்தம் பண்ணதுக்கப்புறமேட்டு மஞ்சள் தண்ணியில் வந்து குளிக்கணும். குளிக்கிறப்ப கண்டிப்பாக சொல்கிறேன், சோப்பு சாம்பலாம் எதுவும் போடக்கூடாது, சரிங்களா? போடக்கூடாது அன்னைக்கு மட்டும், சரிங்களா?
குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமாக ஆனதுக்கப்புறமேட்டு வெளியே வந்ததுக்கப்புறமேட்டு மீதி ஒரு பாதி கனி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாதி கனியை வந்து இனிப்பு கலந்து குடிக்கணும். அதாவது இனிப்பு கலந்துனா வெள்ளை சர்க்கரை சேர்க்கக்கூடாது. பனை வெல்லம், பனங்கற்கண்டு, இல்லையா நாட்டு சர்க்கரை, சரிங்களா? இல்லைன்னா தேன் கலந்து சாப்பிடுங்க, ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். சரிங்களா? ரொம்ப சிறப்பு. இப்படி நீங்கள் ஒரு முறை பண்ணிட்டீங்கன்னா போதும். நான் கொடுத்த வந்து உருயேற்றி கொடுத்த மோகன உருயேற்றி கொடுத்த கனியை வந்து ஒரு முறை இப்படி செஞ்சிட்டிங்கன்னா போதும், இயற்கையாகவே, சரிங்களா, உங்களுக்கு வந்து மோகன வசியம் உண்டாயிரும். சரிங்களா? மோகினியோட மோகன வசியம் உண்டாயிரும். சரியா? இது என்ன பண்ணுன்னா அனைவரையும் வந்து மோகித்து கவர்ந்து இழுக்கும் உங்கள் முகத்தை பார்க்குறவங்கள. சரிங்களா? சரிங்களா? உங்களை பார்க்குற எல்லாத்தையும் வந்து கவர்ந்து இழுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கனியை பயன்படுத்தி இல்லறத்தில் இருக்கும்போது உங்கள் துணைவியாரோ காதலியோ பார்ட்னரோ யார் கூட இருக்கீங்களோ, சரிங்களா, என்ன ஆகும்னா உங்கள் மேலே வந்து ஒரு மோகன வெறி, அதாவது காமத்தை வந்து அதிகமாக உண்டாக்கும். சரிங்களா? எப்பொழுதுமே, சரிங்களா, உங்கள் மேலே எப்பொழுதுமே மோகனத்தில் இருப்பாங்க. இது முழுக்க முழுக்க தயவுசெய்து நன்மையான விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. இது இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்கள் கொடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அருமையாக வேலை செய்யும். சரிங்களா? ஏதோ எல்லாரும் மாதிரி இவரும் வந்து சொல்கிறாரு, இவனும் ஏதோ சொல்கிறான் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மன்மத மோகன குறி தைலத்தை பழக்கத்தில் இருக்குது. சரிங்களா? இந்த முறை வந்து பழக்கத்தில் இருக்குது. சரிங்களா? ஒரு முறை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், அப்புறம் எப்படி நீங்களே சொல்லுவீங்க. அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.